கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எஸ்றா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எவர்கள் ஆவியை தேவன் ஏவினாரோ அவர்கள் எல்லாரும் எழும்பினார்கள். Whose heart had moved prepared to go up. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆவியின் ஏவுதலை பெற்ற தேவ ஜனங்கள், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டுமேயானால் ஆவியினுடைய ஏந் ஏவுதல் அல்லாவிட்டால் அந்த உந்துதல், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நமக்குள்ளே இல்லாவிட்டால் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செயல்படுத்தாமல் இருப்பது நல்லது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவர் நம்மை உந்தி தள்ள வேண்டும். ஒரு காரியத்தை செய்வதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு, செயல்படுத்துவதற்கு ஆவியானவருடைய உந்துதல் நமக்கு தேவை. சில நேரத்தில் மாம்சத்திலே முடிவெடுத்து ஆவியானவர் எனக்குள்ளே கிரியை நடப்பித்தார் என்றும் சொல்லிவிட முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவன் நம்முடைய ஆவிக்குள்ளே ஏவி உந்தி காரியங்களை நடப்பிக்க வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தில் வாசிக்கும் பொழுது யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்திற்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்த கடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன்னாபரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவனும் பொன்னை காணிக்கையாய் செலுத்தினான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. All who were willing, men and women alike, came and brought gold, jewelry of all kinds, brooches, earrings, rings, and ornaments. They all presented their gold as a wave offering to the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது எங்கும் நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆவியின் ஏவுதலினாலே கர்த்தருக்கென்று கொடுத்தார்கள் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. மனப்பூர்வமுள்ள ஸ்திரீகள் என்று வேதம் சொல்லுகிறது.
எவருடைய ஆவியை கர்த்தர் ஏவினாரோ அவர்கள் எல்லாரும் கர்த்தருக்கு கொடுத்திருக்கிறார்கள். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. கொடுப்பதற்கும் நம்முடைய ஆவியிலே ஒரு ஏவுதல் தேவை. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நாம் முதலிடம் கொடுப்போம், ஆண்டவரை முக்கியப்படுத்துவோம். ஆவியானவர் எனக்கு இந்த காரியத்தை செய்தார் என்று சொல்லி ஆவியானவரை நாம் முன்னிலைப்படுத்துவோம். நாமாகவோ எந்த ஒரு காரியத்தையும் செய்து விடாதபடி கர்த்தர் செய்ய சொன்னார், அல்லாவிட்டால் கர்த்தர் என்னுடைய ஆவியில ஏவினார் என்கிறதை சொல்லி ஆண்டவருக்கு கனத்தை கொடுத்து, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து, ஆண்டவருடைய தெளிவான ஒரு வழி நடத்துதலை தேவ சமூகத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஆவியானவர் நம்மை ஏவி நடத்துவாராக. ஆவியினுடைய ஏவுதல் நம் ஒவ்வொருவருக்கும் உண்டாக வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஆவியினுடைய எழுப்புதலும், ஆவியிலே நாங்கள் உற்சாகம் அடைவதும், ஆவியிலே நாங்கள் பலவீனத்தோடு காணப்படுவதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, வேதம் சொல்கிறது, மாம்சம் பலகீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த உற்சாகமுள்ள ஆவியானவர் எங்களுக்குள்ளே தங்கி இருக்கிறபடினால் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆவியினுடைய ஏவுதலுக்குள்ளே எங்களை ஏவி எழுப்ப ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவ சமாதானம் வழி நடத்துதல் எங்களோடு கூட இருக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். தேவனுக்காக செயல்பட, தேவனுக்காக கொடுக்க, தேவனுடைய பணியில முன்னேறி செல்ல, தேவ ஆவியனுடைய ஏவுதலை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டும். எங்கள் தேவனாய் கர்த்தர் அவ்விதமாய் செய்கிறபடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.